ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 24. தெய்யோ 10. தெய்யோ என்று முடியும் 10 பாடல்கள் இதில் உள்ளன. ஐயோ ஐயோ என்பது அழுகை ஒலிக்குறிப்பு. தெய்யோ என்பது மகிழ்ச்சி ஒலிக்குறிப்பு. ஐங்குறுநூறு பாடல் 231. யாங்குவல் லுனையோ ஒங்கல் வெற்ப இரும்பல் கூந்தல் திருந்திரை அறிவை திரை மாமை தேயப் பசலை பாயப் பிரிவு தெய்யோ. 231. தோழி பிரிந்திருந்து மீண்ட தலைவனிடம், ஓங்கிய மலை நாட்டின் தலைவனே, எப்படி இந்த வல்லமையைப் பெற்றாய்? இவள் இருண்ட பல்கிய கூந்தலை உடையவள். திருந்திய அணுகலன் பூண்டவள். அரிவை பருவத்தவள். இவள் மேனியில் இருந்த அழகிய திகலை மாமை நிறம் தேய்ந்து பசலை நிறம் கொள்ளுமாறு பிரிய எங்கு கற்றாய்? ஐங்குறுநூறு பாடல் 232. போதார் கூந்தல் ஏலணி அழுங்கு ஏதி லாளனை நீ பிரிந்ததற்கே அழவிர் மணிப்பூண் அனையப் பெயலா நாதன் கண்ணே தெய்யோ. 232. தோழி பிரிந்திருந்து மீண்ட தலைவனிடம், இயல்பாக பூ சூடிக்கொள்ளும் இவள் பூ சூடிக்கொள்ளவில்லை. உறவேதும் இல்லாதவள் ஆக்கிவிட்டு நீ பிரிந்து விட்டாய். இவள் முலையில் தீப்பற்றி எரிவது போல அணிகலன் அணிந்திருந்தாள். அது நனையும்படி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். அவளுக்காக நானும் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தேன். ஐங்குறுநூறு பாடல் 233. வருவை எல்லை வாடை நனி கொடிதே அருவரை மருங்கின் ஆய்மணி வரன்று ஒல்லென இழிதரும் அருவினின் கல்லுடை நாட்டு செல்லல் தெய்யோ. 233. தோழி தலைவனிடம், சென்றால் திரும்பி வரும் எண்ணம் இருக்காது. வாடைக்காற்று இவளை வாட்டும். உன் மலையில் மணிக்கற்களை உருட்டிக் கொண்டு ஒல் என்னும் ஓசையுடன் அருவி இறங்கும். அந்த நாட்டுக்கு நீ செல்ல வேண்டாம். மணந்து கொண்டு செல். ஐங்குறுநூறு பாடல் 234. மின்னவிர் வயங்கிழை நெகிழச் சாலை நன்னுதல் பசத்த லாவது துன்னிக் கனவிற் காணும் இவளே நனவிற் காணாள் நின் மார்பே தெய்யோ. 234. தலைவன் கேட்கிறான். மின்னல் போல் ஒளிரும் அணிகலன்களை அணிந்த இவள் உடல் நெகிழ்ந்து மெலிகிறாள். நெற்றி பசலை கொள்கிறது. தோழி விளக்குகிறாள். உன் மார்பை கனவில் கண்டு அணைக்கிறாள். நனவில் பெற முடியவில்லை. அதனால்தான்.
ஐங்குறுநூறு பாடல் 235. கையுற வீழ்ந்த மையில் வன்மொடு. அரிது காதலர் பொழுதே அதனால். தெரியிழை தெளிர்ப்ப முயங்கிப். பிரியலம் என்கமோ எழுகமோ தெய்யோ. 235. தோழி தலைவியிடம் வினவுகிறாள். வானம் தாங்கிக் கொள்ள முடியாமல் எல்லா மழையையும் கொட்டி தீர்த்துவிட்டது. இப்போது எங்கும் மேகமே இல்லாமல் தூய்மையாக உள்ளது. உன் காதலர் உன்னை உடன் கொண்டு செல்ல வந்திருக்கிறார். அதனால் அவரிடம் சென்று உன் அணிகலன்கள் ஒலிக்கும்படி தழுவி பிரியமாட்டேன் என்று சொல்லப் போகிறாயா? அல்லது அவருடன் செல்லப் போகிறாயா? ஐங்குறுநூறு பாடல் 236. அன்னையும் அறிந்தனர் அலரும் ஆயின்று. நன்மனை நெடுநகர் புலம்புகொள உறுதரும். இன்னா வாடையும் மலையும் நும்மூர் செல்கம் எழுகமோ தெய்யோ. 236. தலைவி சொல்வதாகத் தோழி தலைவனிடம் சொல்கிறாள். களவு ஒழுக்கம் தாய்க்கும் தெரிந்துவிட்டது. ஊரும் அலர் தூற்றுகிறது. வீட்டில் உள்ளவர் எல்லாரும் புலம்பித் துன்புறுகின்றனர். துன்புறுத்தும் வாடை காற்றும் வீசுகிறது. உன் ஊருக்கு செல்லலாமா, புறப்படலாமா? ஐங்குறுநூறு பாடல் 237. காமம் களவ உள்ளம் இணைப்ப. யாம் வந்து காண்பதோர் பருவம் ஆயின். ஒங்கித் தோன்றும் உயர்வரைக்கு. யாங்கெனப்படுவது நும்மூர் தெய்யோ. 237. தலைவி சொல்வதாகத் தோழி தலைவனிடம் சொல்கிறாள். காம உணர்வு என்னை துரத்துகிறது. உள்ளம் துன்புறுகிறது. நீ வர நான் வந்து காண்பது ஏதோ ஒரு பருவமாக அருகி வருகிறது. இப்படியிருந்தால் எப்படி? ஓங்கித் தோன்றும் உன் உயர்ந்த மலை எங்கு உள்ளது? உன் ஊர் எங்கு உள்ளது? உடன் வருகிறேன். ஐங்குறுநூறு பாடல் 238. வாய்கோட்டு வயத்தகர் வாராது மாறினும். குரூஉமயிர்ப் புருவை ஆசையின் அல்கும். ஆல் அருவித் தண்பெருஞ் சிலம்பு. நீவன் வரூஉம் காலே. மேவரும் மாதோஇவள் நலனே தெய்யோ. 238. தோழி தலைவனிடம் சொல்கிறாள். நீண்ட கொம்பை உடைய ஆட்டுக்கடா வராவிட்டாலும் வரும் என்னும் நப்பாசையுடன் சிவந்த மயிர் கொண்ட செம்மறி ஆடு காத்து கொண்டிருக்கும் மலைக்காட்டுத் தலைவன் நீ. பெரிய அருவி பாயும் மலைக்காட்டுத் தலைவன் நீ. நீ வரும் காலம் எப்போது என்று இவள் மேனி அழகு ஆவலோடு காத்து கொண்டிருக்கும்.
ஐங்குறுநூறு பாடல் 239. சுரும்புணக் கலித்த புகர்முக வேழம். இரும்பினர் துறுகல் பிடிசெத்து தழுநின். குன்றுகெழு நன்னாட்டுச் சென்ற பின்றே. நேரிழைப் பணைத்தோள் நெகிழ். வாரா யாயின் வாழேம் தெய்யோ. 239. தோழி தலைவனிடம் சொல்கிறாள். ஒழுகும் மதநீரில் வண்டுகள் மொய்க்கும் ஆண்யானை கொடிகள் பின்னிக் கிடக்கும் பாறாங்கல்லைத் தன் பெண்யானை என்று மயக்கத்தில் தழுவும் குன்றுகள் நிறைந்தது உன் நாடு. உன் நாட்டுக்கு சென்ற பின்னர் இவளிடம் நீ வராவிட்டால் இவள் உயிர் வாழமாட்டாள். ஐங்குறுநூறு பாடல் 240. அறியோம் அல்லேம் அறிந்தனம் மாதோ. பொறிவரி சிறைய வண்டினம் மொய்ப்பச். சாந்தம் நாறும் நரியோள். கூந்தல் நாறும்நின் மார்பே தெய்யோ. 240. தோழி தலைவனிடம் சொல்கிறாள். நாங்கள் ஒன்றும் தெரியாதவர்கள் அல்லோம். எங்களுக்கு எல்லாம் தெரியும். வரி கோடுகளை உடைய வண்டுகள் மணக்கும் இவள் கூந்தலை மொய்க்கும். உன் மார்புச் சந்தனம் இவள் மேனியில் மணக்கும்.